அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய வியாழக்கிழமை இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை தினத்துல நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு, நம்முடைய முன்னோர்களுக்கான வழிபாடு, ஆதி காலத்திலிருந்தே நம்ம பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு வழிபாடுனே சொல்லலாம். எள்ளும் தண்ணீரும் இறைப்பது அப்படிங்கிறது. ஒவ்வொரு மாதமுமே நம்ம அமாவாசை என்று நம்முடைய முன்னோர்களுக்காக, மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்காக இந்த விஷயத்தை செய்வது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் ஆற்றங்கரையில், நதிக்கரையில், குளத்தங்கரையில் போயிட்டு ஐயர் வச்சு இதை மாதிரி வந்து எள்ளு பிண்டம் தர்ப்பணம் வந்து செய்வாங்க. அப்படி அங்கே போக முடியாதவங்க, இந்த காலகட்டத்தில் அவசர காலகட்டத்தில் நதிக்கரைக்கெல்லாம் போக முடியாதவங்க வீட்டில் ஐயரை வரவழைத்து மந்திரங்கள்லாம் உச்சரித்து இந்த எள்ளும் தண்ணீரும் வந்து இறைப்பாங்க. ஆனால் இந்த சாங்கியங்கள் எல்லாராலையும் செய்ய முடியுமா? கொஞ்சம் பொருட்செலவு செய்து இதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு கேள்விக்குறிதான். இதை நம்மளே நம்ம வீட்டில் எளிய முறையில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நாம் செய்யலாம். எனக்கு வந்து மந்திரங்கள்லாம் ஓத தெரியாது, பட் ஆனால் நான் வந்து எள்ளு தண்ணீர் என்னுடைய முன்னோர்களுக்காக நான் தரணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து இதை செய்யலாம். எல்லாருமே வந்து இதை செய்யலாம்னா ஆண் பிள்ளைகள் மட்டும்தான் செய்யணும். சுமங்கலிகள் இதை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. கணவனை இழந்த சுமங்கலிகள் செய்யலாம். ஆண் பிள்ளைகள் திருமணமானவர்களும் சரி, திருமணமாகாதவர்களும் சரி, தங்களுடைய தாய் தந்தையரை இழந்தவர்கள் அவங்களுடைய தாய் தந்தையருக்கு மரியாதை செய்யும் விதமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யலாம். இது எந்த திசையில அமர்ந்து செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன் உதிக்கின்ற திசை கிழக்கு திசையில அமர்ந்து தான் செய்யணும். இப்ப நீங்க அமர்ந்து செய்யறீங்கன்னா நீங்க வந்து ஒரு தரை விரிப்பு போட்டு அல்லது பாய் போட்டு அதற்கு மேல அமர்ந்து தான் நீங்க இதை செய்யணும். செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் உதித்த பிறகு ஆறு மணிக்கு அப்புறம் காலை ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நீங்க இதை தாராளமாக செய்யலாம். சூரியன் இறங்கு முகத்தில் இருக்கும் பொழுது, அதாவது உச்சியிலிருந்து கீழே இறங்குற நேரத்துல நம்ம இதை செய்யக்கூடாது. அதனால காலையில ஆறு மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் செய்யலாம். இந்த தர்ப்பணம் தரதுல நிறைய நியதிகள் இருக்குது. அதாவது நீங்க மற்ற பூஜைகள் எதுவுமே உங்க வீட்டுல அன்னைக்கு பண்ணக்கூடாது. நித்திய பூஜைகளாகட்டும் அல்லது வேற ஏதாவது பரிகார பூஜைகள் ஆகட்டும், நீங்க தர்ப்பணம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க மற்ற வழிபாடுகளை உங்க வீட்டுல செய்யணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் இந்த ஆடி அமாவாசையில, ஆடி அமாவாசைன்னு கிடையாது, பொதுவாக எல்லா அமாவாசைகளிலுமே நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண ரொம்ப தூரம் வந்து பயணம் செய்து பசியோடையும் தாகத்தோடையும் வந்து நிற்பாங்களாம். அப்படி அவங்க வந்து நிற்கும் பொழுது அவர்களை நாம் மனதில் நினைத்து அவர்களுக்கு எள் தண்ணீர் இறைப்பது, அல்லது காகத்திற்கு ஒரு சாப்பாடு வைப்பது, அல்லது அவர்களுக்கு பிடித்த படையலை செய்து படையல் போடுவது, இதுல ஏதாவது ஒன்னாவது நம்ம செய்யணும். இது அவசியம் நாங்க செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது செய்தால் நல்லது.
அப்படி இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க, வீட்டில் எல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றாங்க அப்படின்னா நீங்கள் இதை விட்டுட்டு அட்லீஸ்ட் காகத்திற்கு நீங்கள் சமைச்ச சாப்பாட்டுலேருந்து முதல் வாய் காகத்திற்கு வையுங்க. நம்மெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஞாபகம் வந்து அந்த சாப்பாடை போய் காகத்திற்கு வைக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ நம்ம படையல் போடுற பழக்கம் இருக்கும். வடை பாயாசம்லாம் செஞ்சு ஆடி அமாவாசைக்கு படையல் போடுவாங்க. இறந்தவர்களோட துணிமணிகள் இருந்ததுன்னா அதை வைப்பாங்க. அவங்களுடைய புகைப்படத்திற்கு முன்பு அதெல்லாம் வச்சு அவங்க பயன்படுத்திய சில பொருட்கள், அவங்களுடைய வாட்சு, கண்ணாடி, மூக்கு கண்ணாடி இதெல்லாம் வச்சு கூட நிறைய பேர் செய்யறவங்க இருக்கிறாங்க. இன்றளவும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு முறை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? இதை செய்யும்பொழுது நீங்கள் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு ஒரு இடத்துல வீட்டுக்கு உள்ளாரே நீங்கள் அமர்ந்து செய்யலாம். நிறைய பேர் இதை வேற கேள்வி கேட்பாங்க, வீட்டுக்குள்ளார செய்யணுமா இல்லை வெளியில் அமர்ந்து செய்யணுமா? வீட்டுக்குள்ளார செய்யலாம், அல்லது மொட்டை மாடியில் உங்களுக்கு ப்ரைவசி இருந்துச்சுன்னா நீங்கள் மொட்டை மாடியில் கூட சூரியனுக்கு கீழே அமர்ந்து ஒரு நிழலான இடத்த பார்த்து நீங்கள் அமர்ந்து செய்யலாம். இதில் உங்களுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு தாம்பாளம், கொஞ்சமாக எள்ளு, கொஞ்சமாக பச்சரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் எள், ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி. இது வந்து தர்ப்பை பவித்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நிறைய பேர் மோதிரம் மாதிரி செஞ்சு அவங்க வலது கை மோதிர விரல்ல போடுவாங்க. பட் அதெல்லாம் கூட செய்ய தேவையில்லை. நான் ரொம்ப ரொம்ப அடிப்படையாக இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க பசங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்க அம்மாவோ அப்பாவோ தவறிடுறாங்க. வெளிநாட்டில் இருந்தபடியே அவங்க அவங்க இருக்கிற இடத்துல இருந்து எப்படி இந்த எள் தண்ணீர் இறைப்பது, அதுக்காக தான் இந்த டெமோவே மெயினாக நான் தரேன். ஒரு ஒரு ரூபாய் நாணயம், சரிங்களா? இதை எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள், நான் வந்து பஞ்ச பாத்திரத்தில் த தண்ணீர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு சொம்பு இல்லைங்க என்கிட்ட ஒரு ட்ரே தான் இருக்குது, ஒரு சில்வர் பிளேட்டு தான் இருக்குது, எவர் சில்வர் பிளேட் சாப்பிட்ற தட்டு தான் இருக்குது, நான் அதில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லாத பட்சத்தில் உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ நீங்கள் அதை வச்சு செய்யலாம். செய்வதற்கு முன்பு, இதை ஆரம்பிப்பதற்கு முன்பு உங்களுடைய பிள்ளையாரை வணங்கிக்கணும். முழுமுதற் கடவுள் பிள்ளையாரை தான் நம்ம வணங்கிக்கணும். வணங்கிட்டு நீங்கள் என்ன அளவு வேணுமோ இந்த பொருளெல்லாம் நீங்கள் இன்றைக்கே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் கொஞ்சம் பொருள் எடுத்துகிட்டு வந்து அமர்ந்துட்டு மீந்ததை எடுத்துகிட்டு போய் திரும்ப நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம் கூடாது. என்ன நீங்கள் எடுத்துன்னு வரீங்களோ அதை இப்படியே இந்த பயன்பாட்டுக்கே நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிறைய எடுத்துகிட்டு வந்து ஒரு கப்பு நிறைய, ஒரு டம்ளர் நிறைய வச்சுட்டு கொஞ்சம் மட்டும் அதை கையில் வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய அரை டம்ளர் அரிசியையோ இல்லை அரை டம்ளர் எள்ளையோ போயிட்டு திரும்ப கிச்சனில் இருக்க டப்பாலெல்லாம் கொட்டக்கூடாது. கொஞ்சம் எடுத்தீங்கன்னா அதை முழுவதுமாக நீங்கள் பயன்படுத்திடணும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதை செய்வதற்கு முன்பு நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது டெமோ பர்பஸுக்காக மட்டும்தான் நான் செய்கிறேன். மற்றபடி பெண்கள் யாரும் வந்து இதை செய்யக்கூடாது. சுமங்கலி பெண்கள் யாரும் இதை செய்யக்கூடாது. இது ஜஸ்ட் ஃபார் டெமோ தான், ஓகேங்களா? நீங்கள் வந்து இதை மாதிரி உங்களுடைய வலது கையை இந்த தாம்பாளத்துக்கு மேலே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பச்சரிசியை நீங்கள் வந்து கொட்டிடுங்க. அதுக்கப்புறம் வந்து எள்ளு, பச்சரிசியும் எள்ளையும் கொட்டிட்டு இந்த தர்பை ஜஸ்ட்டு நான் வந்து மடக்கி இதை மாதிரி சின்ன சின்னதாக மடித்து வச்சுருக்கிறேன். ஒரு ரூபாய் நாணயத்தையும் நம்ம வச்சுக்கணும். இதை நீங்கள் வச்சுக்கிட்டு ஜஸ்ட்டு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டு அதுக்கு மேலே ரைட் ஹேண்டை இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய அம்மா சைடு மற்றும் உங்களுடைய அப்பா side, both paternal and maternal grandparents, அவங்கள வந்து நினைக்கணும். ஆறு தலைமுறைகளாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு நான் வந்து இதை வழங்குறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை செய்யணும். பேர் தெரிஞ்சால் அவங்க பெயரையும் சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பண்ணும்பொழுது நீங்கள் எங்களுக்கு வேண்டிய நல்லாசியை வழங்குங்கள் அப்படின்னு நீங்கள் அவங்கள நினச்சி மானசீகமாக வேண்டிக்கோங்க. எங்களை நீங்கள் தான் வழி நடத்தணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வேண்டிக்கணும். ஆறு தலைமுறை அம்மா சைடு ஆறு தலைமுறை முன்னோர்கள், அப்பா சைடு ஆறு தலைமுறை முன்னோர்களை நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் ஜஸ்ட் இந்த தண்ணீர் இருக்குது இல்லை, இந்த தண்ணீரை இப்படி தெளிக்கணும். ஜஸ்ட் இதெல்லாம் வந்து நினச்சிக்கணும். ஒரு மூணு முறை இப்படி வந்து நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு இப்போ வந்து நம்ம தண்ணியை இதில் விடணும். தண்ணியை விடும்போது நீங்கள் இந்த பொருளெல்லாம் கீழே கொட்டணும். கட்டை விரலுக்கும் இந்த ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் தான் இதெல்லாம் கொட்டணுமே தவிர இந்த சைடு வந்து இப்படி வழியக்கூடாது. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி இந்த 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 ஹோல் வழியாக தான் இது வந்து வரணும். சரிங்களா? உங்களுக்கு தண்ணி வந்து பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். இதை பண்ணிடணும். சரிங்களா? பண்ணிட்டு இந்த கையை வந்து நீங்கள் உதறக்கூடாது. பக்கத்தில் ஒரு துண்டு வச்சுட்டு நீங்கள் இதை ஒத்தி தான் எடுக்கணும். பக்கத்துலலாம் உதறதெல்லாம் சில பேர் டேப்பில் கை கழுவிட்டு உதறுவாங்க, அதை மாதிரிலாம் பண்ணக்கூடாது. டவல் வச்சுட்டு நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு இந்த ரெண்டு கட்டை விரலையும் இதில் வச்சு உங்கள் கண்களில் இதை நீங்கள் ஊற்றிக்கணும். ஒரு முறை ரெண்டு கட்டை விரலை இப்படி வச்சு நீங்கள் உங்கள் கண்களில் ஊற்றிக்கணும். இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஸோ இதை செஞ்சு முடிச்சுட்டு பக்கத்துலேயே நீங்கள் திருநூ திருநீர் வச்சுக்கோங்க. அதை வந்து நெத்தியில் இட்டுக்கிட்டு உங் இதில் நம்ம ஏதாவது தவறு செய்திருந்தோம்னா நல்லா முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது நம்ம தெரியாமல் தவறு செய்திருந்தோம்னா அந்த தவறை மன்னிச்சிடுங்க. எங்களுக்கு நல்ல வழி நீங்கள் காமிங்க. எங்கள் கூடவே இருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் வழி நடத்துங்க. எந்த ஆபத்தும் எங்களை வந்து தாக்காதவாறு நீங்கள் தான் பா எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். மானசீகமாக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. இதற்குன்னு சில மந்திரங்கள்லாம் இருக்குது. சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. நான் வந்து அந்த அந்த மந்திரம் பக்கம் நான் போகலை. ஜஸ்ட்டு இதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த எள்ளும் தண்ணீரையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வேண்டிக்கலாங்க. அதுவே பெரிய விஷயம். அதை நம்ம செஞ்சாலே போதுமானது. சரி, இந்த தண்ணீர் இந்த அரிசி எல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் நீர்நிலைகளில் தான் நம்ம இதை விடணும். இப்போ நம்ம நீர்நிலைகளில் விட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்க பக்கத்தில் அதை மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகும்போது நீர்நிலைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போ கொட்டிடலாம். அல்லது மணி ம கால்கள்லாம் படக்கூடாது, மனுஷங்க கால் படாத இடத்துல கொட்டலாம்.
இது வந்து முளைக்கக்கூடாது. இந்த எள்ளும் இந்த அரிசியும் வந்து முளைக்கக்கூடாது. அதை மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம கொட்டிடணும். ஸோ இதை மட்டும் நம்ம செஞ்சாலே போதுமானது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இந்த மாதிரியான முக்கியமான மாதங்களில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.